ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன உங்களுக்கு காமிக்கிறேன்னா பாருங்கள், கோழிக்கால் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வந்து வாங்கி அதை நகமெல்லாம் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸாக போட்டு அப்படியே போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு கொதிச்சதுக்கப்புறம் இந்த அரிசி கழுவி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா அப்படியே இதானதுக்கப்புறம் காமிக்கிறேன். நம்ம தெருவில் ஸ்ட்ரீட் டாகு ஒரு நாலு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுங்களுக்கு போடுறதுக்கு தான் எப்போதும் சரி, ரொம்ப நாளாச்சு ஆனால் செஞ்சு இப்போ செய்கிறது வீடியோ எடுத்து கா போடலான்னு போட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த முடிஞ்சிருச்சு சாதம். இதை அப்படியே ஆற வச்சுட்டு இப்போ வந்து வெயிலில் வராது, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் இங்கே வருங்க. அதுக்கு அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட வச்சிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்களுக்கு இங்கே சிக்கன் ஆகிட்டுருக்கு. அது முடிஞ்சோடனே காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்பு முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி லஞ்சுக்கு தான் ஒயிட் ரைஸு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி லஞ்சு. இது ஸ்ட்ரீட் டாக்குக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.